நண்பர்களே, எங்கள் வீட்டு ஆட்டுக்குட்டியை எட்ட போய் மேயவே மேயாது. அது வீட்டுக்குள்ளேயே தான் சுற்றிக்கின்னு நிற்கிது பாருங்க, எங்கேயுமே போகாது. இது ஒரு மோசமான ஆட்டுக்குட்டியும். ஓட்டி விட்டாக்கா எங்கேயாவது வயல்வெளி அப்படி எங்கேயாவது போய் மேயுதுடா பாருங்க. அதில் நீங்கள் ஓட்டி ஓட்டி விட்டு சுற்றி சுற்றி தான் வரலாம் நம்ம பின்னால். அந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணுவோம். அது வேகமாக போதும், எங்கே போகுதோ தெரியல, பார்ப்போம். போயிட்டு அப்படியே என்ன பண்ணுனாக்கா அப்படியே ஒரு யூட்டர்ன் அடித்து அப்படியே எங்கள் வீட்டை சுற்றி தான் உடனே வந்துடுவாங்க அவங்க. ஆமாம், அவங்க வந்து எட்ட போய் மேயணுன்னா அவங்களுக்கு ரொம்ப கடுமையாக இருக்குமோ என்னமோ தெரியல. பார்ப்போம், இந்த வழியாக போய் பார்ப்போம், இப்படியே வராங்களா என்னென்னு. சும்மானு இருக்க மாட்டாங்க அவங்க. எம்மா சேட்டை உள்ளவங்க தெரியுமா அவங்க. அதில் போய் அதில் வந்து என்னென்ன வேலை காட்டுவாங்க யாரோ தெரியல. வாசப்படியில் வண்டி நிறுத்திட்டு போயிருக்காங்க. பார்ப்போம் எங்கே தான் இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஆட்டுக்குட்டியும் சும்மானே இருக்க மாட்டாங்க. போதும் வைக்கிற ஒரு தென்னங்கன்று கூட தின்னு போதும். அதில் என்ன பண்ணலான்னு ஒன்றும் தெரியல. எங்கே ஏதாவது ஒரு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள் என்கிட்ட கமெண்ட்டில். எம்மா சேட்டை பண்ணுதோ. அவங்க போயிருக்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்குங்க மேயறதுக்கு. மோசமான ஆட்டுக்குட்டி அது. ஏன்னா எங்கள் பசங்க அங்கே போயிருக்கலாட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கு, அதுக்காக அவங்க அங்கே போயிருக்காங்க. போய் ஓராஞ்சல் போடுறாங்க பாருங்க. வாங்க போய் பார்ப்போம் வீட்டுக்கு வருதான்னு, எந்த பக்கம்தான் வருதுன்னு பார்த்துரும். பாருங்க, எங்கள் வீட்டை சுற்றி வெறும் எருமாடாக போகுது. அதை போய் மேய்ஞ்சிட்டு வர்றதுக்காக அது போகுது பாருங்க. இது மாதிரி போனேன் பாருங்க, இந்த எருமாடெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு வருது. போனால் என்ன பரவாயில்ல. இந்த ஆடு மாடெல்லாம் போய் மேயுது. அது மாதிரி போகாதுங்க எங்கள் ஆட்டுக்குட்டியும், வீட்டிலே தான் நிற்கும். எங்கே போய் எங்கே வந்தாலும் வெடிகுண்டே போட்டாலும் சரிதான். அது என்ன வேலை காட்டும் தெரியுமா? அதுவும் இதெல்லாம் போதில் போய் மேய்ட்டு வர்றதுக்கு தானே போதும். அடுத்தாப்புல சேவல் ஒருத்தர் வந்திருக்காரு அரிசி வாங்கி சாப்பிட்றதுக்கு. நிற்கிறாரு பாருங்க. அவருக்கு வந்து அரிசி இல்லைருந்து கொடுத்தா தான் அவர் சாப்பிடுவார். அதுவும் வந்து கையில் கொடுக்கணும், இல்லைன்னா அவர் சாப்பிட மாட்டார். சரி பரவாயில்ல, காலையில் வச்சுருந்த அரிசியும் ரெடியாக தான் இருக்குது, இதை கொண்டு கொடுப்போம். பார்த்து நிற்கிறாரு பாருங்க. என்னடா இது காலையிலேருந்து அரிசி கொடுக்கவே இல்லையா அப்படின்ட்டு பார்க்குறாரு பாருங்க. ஐ வேணாங்க வாடை ஐ வா வர்றாரு பாருங்க. அப்படியே வருவார். அப்படியே நைஸாக வந்து கிட்ட வந்து அரிசி வாங்கி சாப்பிட்டு போவார் அவர். ஏன்னா அவர் வந்து கை வளர்ப்புலேயே தான் வளர்றவர் அவர். ஐயோ உடனே எச்சரிக்கை பண்ணுறாரு. எச்சரிக்கையாக இருங்க கோழிலாம் அப்படிங்கிறாரு. சரி அப்படி நம்ம ஏட்ட போய் உட்காரோம், அதை சாப்பிட்டுட்டு. ஐயோ எச்சரிக்கை பண்ணுறாராம். அரிசி சாப்பிட்டு போடே.